ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஃபார்மில் நடந்த நிறைய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். அது கூட கோழி வளர்ப்பில் இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்கோம், நம்ம பண்ணையில் எத்தனை கோழிகள் இருக்குது, எத்தனை குஞ்சுகள் உற்பத்தி பண்ணியிருக்கோம், எவ்வளோ நாள் ஆச்சு இப்போ வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதோட நம்ம செம்மறி ஆடு வளர்ப்பு என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்குண்டான பதிலையும் பார்க்கலாங்க. முதல்ல நிறைய பேர் வந்து ஏன் சகோதரி வந்து இந்த மாதிரி செம்மறி ஆடு வளர்ப்பை வந்து விடுறீங்க, கண்டினியூ பண்ணீங்க, ஏன் என்னாச்சு ஆடு வாங்கலையான்னு கேட்குறீங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நம்மளோட ஆடு வாங்குகிற வியாபாரி அண்ணா வந்திருந்தாங்க. குட்டிகள், கெடா குட்டிகள், நம்மளோட தாய் ஆடுகள் குட்டிகளை கொடுக்குறக்கு அவங்க கூட இந்த பேட்ச் நல்லா குட்டி ரொம்ப கம்மியான விலைக்கு கிடைக்கிது, சின்ன குட்டியை நீங்கள் வாங்கி விட்டீங்க அப்படின்னா வந்து தீபாவளி டைம்லலாம் நல்லா போகும், வாங்கி விடுங்க அப்படின்னாரு. இவங்க ஒரே பேச்சில் இல்லை, நம்ம வந்து பரண் மாதிரி அமைச்சிட்டு தான் ஆடு வாங்கணும், இல்லை அப்படின்னா அது வந்து ஆடு வேணாம் இப்போதைக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா மண் அவ்வளோ சாப்பிட்டுச்சு, கிலோ கணக்கில் மண் சாப்பிடுது குட்டிங்க. அதுவும் இல்லாமல் நம்மளால் கீழே அதை சமாளிக்கவே முடியல. எங்களோட சூழ்நிலையில் மண்ணில் வளர்த்த முடியல. அதுவும் கடைசி 2 பேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப சீரழிச்சு விட்ருச்சு. அதனாலேயே வந்து கொஞ்சம் வந்து நம்ம மனசும் அது ஒரு விஷயத்த வேணான்னு நினைக்கும் போது இன்னொரு விஷயம் நம்மளுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா வந்து நாட்டுக்கோழியை பற்றின நாட்டம் அதிகமாகறனால தான் அந்த செம்மறியாடுனுடைய நாட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சதுன்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மையும் கூட. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா சந்தைப்படுத்துறதும் அதுக்கப்புறம் குட்டிகளை வாங்குறதும் தான். குட்டிகளை வாங்கும்போதும் நிறைய போராட்டம், குட்டிகளை கொடுக்கும்போதுமே நிறைய போராட்டம் இருக்குது. அதுவே நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட ஒரே ஒரு தடவை மட்டும்தான் ஏன்டா கோழி வளர்த்தோம் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருந்துச்சு. காரணம் வால் இல்லாமல் போனது. ஒரு சில குஞ்சுகளுக்கு ஒரு 20-25 குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், அதுகளுக்கு வால் இல்லாமல் போயிடுச்சு. அது வந்து பண்ணை கோழியோடு சேர்ந்ததாக எடுத்துக்குவாங்க. வால் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு 3-4 கறிக்கடைக்காரங்க வந்து பிடிச்சிட்ருக்காங்க இப்போது. ஆனால் அவங்க என்னன்ட்டாங்கன்னா வால் இல்லைன்னா நாங்கள் வாங்கலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கோழியை வந்து விற்கிறக்குள்ளே எங்களுக்கு படாத பாடு ஆயிடுச்சு. அது மொத்தமாக ஒரு 55 கிலோ அந்த மாதிரி வந்துச்சு அந்த 26 கோழி குஞ்சுகள் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை வச்சுருந்தாலும் இதுக்கப்புறம் தீவன செலவு தான் ஜாஸ்தியாகிட்ருக்கும். ஒன்று ஒன்று 2.5-3 கிலோக்கு பக்கமாக வந்துடுச்சு. கோழிகளெல்லாம் வந்து முட்டை வைக்கிற பருவத்துக்கு வந்துடுச்சு. நம்ம அவ்வளோவையும் வந்து தேர்ந்தெடுத்து தான் வச்சுக்கிறோம். நம்ம பண்ணைக்கு எது சிறப்பாக இருக்குமோ அந்த கோழிகளை மட்டும்தான் வச்சுக்கிறோம். மற்ற கோழியாகட்டும் சேவலையாகட்டும் நம்ம கறி பர்பஸுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப பெருசானதுக்கப்புறம் வந்து கோழி குஞ்சுகளை சமாளிக்க முடியாது, நோய் தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே வந்து கழிச்சு விட்டுறணும்னு முடிவு பண்ணி வந்த விலைக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு 500 ரூவா வாங்கினா பரவாயில்ல கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோம். சரி பரவாயில்லைன்னு அந்த 500 ரூவாய்க்கு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. கிலோவுக்கு 50 ரூபா கம்மி தான் இருந்தாலும் அது தீவன செலவை யோசித்து பார்த்தோம்னா பரவாயில்ல கொடுத்தாச்சு, அப்பாடான்னு ஆகி போயிடுச்சு அந்த டைமில். ஏன்னா 2 கிலோ 3 கிலோவுக்கு அதிகமாக இருக்கிற குஞ்சுகளை வந்து நம்ம பண்ணையில் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நோய் மேலாண்மை பண்ண முடியாது. அது எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் பண்ணை ஓரளவுக்கு கொண்டு போக முடியும். இப்போவே நிறைய இளம் குஞ்சுகளோட இறப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு நிறையா மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த காற்று காலம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து கோழி குஞ்சுகளை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய டஃப்பாக தான் இருக்குது எங்களுக்கும். அப்புறம் நம்மளோட கோழி வீடியோ பார்க்குற நிறைய சகோதரர்கள் வந்து எனக்கு சேவல் வேணும், பட்டா சேவல் வேணும், கோழி கொடுங்க, அப்புறம் சிக்ஸு இளம் குஞ்சுகள்லாம் சேல்ஸ் பண்ணுங்கள், கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம முழுக்க முழுக்க வந்து கறி பர்பஸ்க்காக மட்டுமே வந்து தான் வளர்த்திட்ருக்கோம் இப்போதைக்கு. நம்ம குஞ்சுகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இன்னும் வளரலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நவம்பர்லேருந்து தான் வந்து முழு மூச்சாக வந்து இப்போது கோழி குஞ்சுகள் வளர்க்குறக்கு ஆரம்பிச்சிருக்கோம். நவம்பர்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா 7 மாதம் கணக்காகுது. இந்த 7 மாதத்தில் நம்ம தாய் கோழிகள் ஒரு 25 கிட்ட வச்சுருக்கோம். நம்ம முதலே ஒரு 10-15 தாய் கோழிகளுக்குள்ளே தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 10 தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இனி இப்போ ஒரு கன்னி விடைகளாக ஒரு 10க்கு பக்கமாக வச்சுருக்கோம். ஒரு 35 தாய் கோழிகளுக்கு பக்கமாக கிட்ட கொண்டு வந்தாச்சு. இளம் குஞ்சுகள் அப்படின்னா நாங்கள் தான் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாத கடைசியில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்ருக்கோம். கடைசி 2 தடவையாக பார்த்திங்கன்னா ஒரு தடவை 30 கிலோ வந்துச்சு, இன்னொரு தடவை 55 கிலோ வந்துச்சு. ரெண்டையுமே வந்து கொடுத்தாச்சு. இந்த மாதம் மட்டும் நிறுத்தி வச்சுட்டோம், அடுத்த மாதமாக சேர்த்தி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாதம் மாதம் நம்ம ஒரு 25லேருந்து 50 கிலோக்குள்ளே, அதிகபட்சம் 50 கிலோ, குறைஞ்சபட்சம் ஒரு 25 கிலோவில் ஆரம்பித்து கறி பர்பஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நவம்பரில் ஆரம்பித்தது போன மேலேயும் ஜூன்லேயும் மட்டும்தான் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதம் விட்டாச்சு. இனி அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் எப்படி போகுது அப்படின்னு தெரியல. அதையும் தாண்டி நம்ம இளம் குஞ்சுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 250லேருந்து 300 குஞ்சுகளுக்கு பக்கமாக இருக்கும். அதில் இழப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு 25-30க்கு மேலே இறந்துருக்கும். ஏன்னா இளம் குஞ்சு பொரிச்சதுலேருந்து அதை எவ்வளோ காப்பாற்றி கொண்டு வந்தாலும் ஒரு 3 மாதத்து குஞ்சு வரைக்குமே இழப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு மேலே வந்துருச்சுன்னா எப்படியோ காப்பாற்றிடுறோம். ஆனால் அதுவே இளம் குஞ்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் இந்த கழுகு, பெருச்சாளி, அந்த அதுக்கப்புறம் கீரி ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு குஞ்சை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தோப்புக்குள்ளே இருக்கிற ரொம்ப கசகசப்பு மட்டை இதெல்லாமே எடுத்து விட்டாச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு கீரி பிரச்சனை இல்லை. அடுத்தது காகம் பிரச்சனை, இது எல்லாமே சால்வ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு நோய் மேலாண்மை மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவுமே ஒரு அரை கிலோவுக்கு கீழே இருக்கிற குஞ்சுகள் தான் இழப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி வந்துருச்சு, 45 நாள் 50 நாள் உள்ளே வச்சுருக்கிறப்போவுமே அந்த குஞ்சுகளோட இறப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. நம்மளுமே 15வது நாள் ஸ்டார்ட் பண்ணி அதனோட 2 மாதத்து வரைக்குமே அதுக்குண்டான மருந்துகளை கொடுத்துட்றோம். அதுவும் 15 நாளில் லசோட்டால் ஆரம்பித்து அதுக்கப்புறம் 2.5-3 மாதத்தில் RDVK மாத்திரையாவோ அல்லது ஊசியாவோ ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் சரி 2.5 மாதத்துக்கு அப்புறம் அந்த மருந்து போட்டால் மறுபடியும் ஒரு 2.5 to 3 மாதத்து வரைக்கும் அதோட எஃபெக்ட் இருக்கும். நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசி 2-3 தடவையுமே கொண்டு வந்தோம். இந்த தடவை மட்டும்தான் சேல் பண்ணாமல் இருக்குது. மற்றபடிக்கு RDVK பிரச்சனையினால் ஒரே ஒரு கோழி இறப்பை தவிர்த்து பெருசான இழப்புன்னா அது ஒன்று தான். மற்றபடிக்கு பெரிய இழப்புகள் இல்லை. நாங்களும் வந்து ஆனால் வெளியில் நிறையா சொல்கிறாங்க வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா, கோழி வளர்ப்பு மாதம் 25 கோழி இருந்தால் போதும், மாதம் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் குடும்பத்தில் 4 பேர் இருந்தோம்னா 4 பேர்த்துக்கும் கண்ணாமூடி தண்ணி வெளியில் வர அளவுக்கு வந்து நைட்டு 12 1 மணி வரைக்கும் வந்து அந்த பேனுக்குள்ளே அந்த குப்பைக்குள்ளே போயிட்டு மருந்து ஊற்றுறது, மாத்திரை போடுறது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆட்டுக்காவது அப்பப்போ மருந்து எடுப்போம், தீவனம் எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் வந்து அதோட செலவுகள் இருக்கும். மாதத்தில் 2 தடவை 3 தடவை அந்த மாதிரி அப்படியே கணக்கு போட்டு எழுதி வச்சுருப்பேன். ஆனால் கோழிங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி தீவன செலவை பற்றி இப்போதைக்கு வரைக்கும் கணக்கு போட்டு பார்க்கல. ஆனால் 8 மாதம் கணக்காயிடுச்சு. நவம்பரில் ஆரம்பித்தோம் அப்படின்னா இப்போது 6 மாதம் 8 மாதம் முடிஞ்சிருச்சு. 8 மாதத்தில் நம்ம மொத்தமாக 2 தடவை தான் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். யோசிச்சு பார்த்தா ஒரு 50,000க்குள்ளே தான் வந்து 2 மாதத்து வருமானமே சேர்த்து எடுத்திருக்கோம். ஒருவேளை நம்ம சரியாக வளர்த்தலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் வருஷ கணக்கில் வளர்த்துனா வந்து கோழியோட வருமானம் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கிடையில் நம்ம அந்த தேங்காய் போட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் விதைக்காய் நம்மளதே போட்டு வச்சு கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா நம்ம தென்னம்பிள்ளை முளைக்க போடாத சமயத்தில் தான் நிறைய பேர் கேட்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட தென்னம்பிள்ளைகளுக்கு மவுசு ஜாஸ்தி ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறமும் இவ்வளோ பேர் கேட்குறாங்களே, கொஞ்சம் கொஞ்சமாவது எடுத்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுகிற காய்களை பதப்படுத்தி அதுக்கப்புறம் போட்டு வச்சிட்ருக்கோம் தென்னம்பிள்ளையுமே. இவ்வளோதாங்க. செம்மறி ஆடு வந்து இப்போதைக்கு இல்லைங்க. ஒரு பேட்சுக்கு வந்து வளர்த்துறதா ஐடியா இல்லை. வச்சதே வச்சோம், கால் வச்சாச்சு, கோழி எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா தெளிவு கிடச்சி. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைஞ்ச அளவில் பண்ணிட்டு தான் இருந்தோம். இந்த மாதிரி வந்து மருந்து ஊற்றி மாத்திரை போட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணதே இல்லை இது வரைக்கும். உடம்பு சரியில்லைன்னா ஒரு சின்ன சின்ன மருந்து கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து முழு மூச்சில் நிறையா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சிட்ருக்கோம். இதில் எந்தளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா மீட் வந்து நம்மக்கிட்டே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து 550 to 600 ரூபா வரைக்கும் போகுது. நம்ம ஊர்லலாம் கோழிகள் வந்து என்ன விலைக்கு எடுத்துக்கிறாங்க, நாட்டுக்கோழிகள் கறி பர்பஸ்க்காகட்டும் இல்லை சேல்ஸு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம இப்போதைக்கு ஆட்டிலிருந்து கொஞ்சம் சற்றே விலகி வந்து கோழிக்கு வந்திருக்கோம். முழு மூச்சாக வந்து ஆட்டிலிருந்து விலகி வரலைங்க. அதனால் இப்போதைக்கு கோழி எப்படி லாபமாக இருக்கா அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். செம்மறி ஆடு வளர்ப்புக்கு ஒரு சின்ன கமா கொடுத்துருக்கோம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.